நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மீனா டிவி.
திருவாரூர் அருகே நூற்று எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றான பக்தவச்சல பெருமாள் ஆலயத்தில் புதிய தேர் வெள்ளோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. திருவாரூர் அருகே திருக்கண்ணமங்கை கிராமத்தில் எண்பத்தொன்று லட்சத்து எண்பது ஆயிரம் ரூபாய் மதிப்பில் புதிய மரத்தேர் கட்டப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக ஏப்ரல் பதினேழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன்று புதிய தேர் வெள்ளோட்டம் பெருந்திரளான பக்தர்கள் பங்கேற்று வடம் பிடித்து இழுக்கப்பட்டது. அப்போது பக்தவச்சலா கோவிந்தா என முழக்கம் எழுப்பி ஆரவாரத்துடன் நான்கு வீதிகளையும் சுற்றி வந்தது. அப்பொழுது மக்கள் வடம் பிடித்து தேரை இழுத்தனர். இதில் தீயணைப்பு துறையினர், காவல்துறையைச் சேர்ந்த ஏராளமான ஏராளமானவர்கள் பங்கேற்று பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
கோவிந்தா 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 கோவிந்தா. ஐ டுவெண்ட்டி நவுத்திக்கலாமா? ஐ டுவெண்ட்டி கோவிந்தா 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 கோவிந்தா. லேசா லேசா வாட்டி விடுங்க, வாட்டி விடுங்க, வாட்டி விடுங்க. பைக்கு ஸ்டாப் பண்ணுங்க, ஸ்டாப் பண்ணுங்க. பைக்கு பைக்கு நிப்பாட்டு நிப்பாட்டு. ரொம்ப வெயிட்டா இருக்கும், பிடிக்காத. கம்ப கப்பல உங்க வெயிட்டா கேட்டாங்க, ஜாக்கிரதை.
அப்படியே போட்டோம், அப்படியே போட்டோம். ஸ்லோ பண்ணுங்க, ஸ்லோ பண்ணுங்க. விட்டுக்கிட்டே போடுங்க, விட்டுக்கிட்டே போடவும். பச்சை வடக்கு ரொம்ப ரொம்ப இருக்காங்க. பொறுமையா இருங்க, பொறுமையா இருங்க. இன்னொரு கம்பளம் அந்த பக்கம் கம்பளம் மாட்டுதா பாருங்க. அந்த பக்கம் பாருங்க.
இல்ல, அந்த பக்கம் போறதுல, அந்த பக்கம் போறதுல.
பொறுமையா போங்க, பொறுமையா போட்டோம். ஒன்னும் அவசரம் இல்ல, பொறுமையா போட. லைனை தாண்டி பாருங்க. லைன் தாண்டி ஒட்ட கோவிந்தா கோவிந்தா.
நாட்டு நடப்புகளை தெரிந்து கொள்ள மீனா டிவி பாருங்கள். மீனா குரல் மின்னிதழ் படியுங்கள்.